எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. நம்ம நானூற்றி நாலுக்கு நம்ம நூற்றி நாலு கொடுத்துருந்தோம், இரநூத்தி நாலு கொடுத்துருந்தோம், நானூற்றி எட்டு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஆல் போல் நாலு நாலு கொடுத்துருந்தோம். அது எப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் வந்து ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம டெய்லி நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் அப்படின்னா என் சேனலை கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அதாவது இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடுறதுக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். நான் வீடியோ போடுவேன், ஒரு மோட்டிவேஷன் எனக்கு கிடைக்கும். அப்புறம் இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ணி நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். இன்றைக்கி ஒரு சூப்பர் வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எந்த மாதிரி வின்னிங்னு பார்க்கலாம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் நாலு, நானூற்றி நாலுக்கு அப்படியே ஜீரோ நாலு பிசி எல்லா இடத்துலையும் சூப்பராக மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ நம்பரில் நூற்றி நாலு கொடுத்துருந்தோம். டேரெக்டாகவே பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி நானூற்றெட்டு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் போயிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நானூற்றி நாலுக்கு நானூற்றெட்டு, அதாவது எட்நூற்றி நாலு. அதேமாதிரி இரநூத்தி நாலு கொடுத்துருந்தோம். அதேமாதிரி ஜீரோ ஜீரோ நாலு கொடுத்துருந்தோம், ஐநூற்றி நாலு கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. த்ரீடியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இதே நம்பர் தான் அதிக அதிகப்படியாக கொடுத்துருந்தோம். சூப்பர் ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா நாலு நாலு கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் சூப்பராக எடுத்து கொடுத்துருந்தோம். திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஷேர் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ வந்து தெளிவாக பாருங்கள், தெளிவாக கேளுங்க, எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா அப்புறம் தான் வந்து நம்ம மிஷின் நம்பர் எடுத்து கொடுக்குறப்ப இந்த guessing எடுத்து கொடுக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி நம்ம முந்நூற்றி நாலு அப்படின்ற நம்பரையும் ஜீரோ நாலுன்ற பேட்டர்ன் நிறைய எடுத்து கொடுத்துருக்கோம். அது பின்னாடி ஷேர் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி வீடியோ போட முடியாதனால நம்ம வாட்ஸ்அப் சேனலில் அதை வந்து ஷேர் பண்ணியிருந்தோம், ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருந்தோம். அதை இதையும் மேட்ச் பண்ணிங்கன்னா சும்மா தட்டி தூக்கிருக்கலாம் இன்றைக்கி, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது எப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு டேரெக்டாக வின் பண்ணியிருக்கோம், சரிங்களா? பிசி வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி நானூற்றெட்டு, எட்நூற்றி நாலு, அது ரெண்டுமே பாக்ஸ் மேலே கொடுக்குற எப்பயுமே பாக்ஸ்ன்னு தெரியும் நம்ம குரூப்பில் இருக்கிற எல்லாத்துக்கும். ஸோ அது பாக்ஸில் நல்ல ஒரு வின்னிங் வந்து டேரெக்டாக வின்னிங் வந்திருக்கு. பாக்ஸில் ஒரு வின்னிங் வந்திருக்கு. கீழேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஐநூற்றி நாலுன்னு கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா ஆல் போல் நம்ம நாலு நாலு கொடுத்துருக்கோம். கீழே விடுபட்ட நம்பர்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜீரோ ஜீரோ நாலு, இரநூத்தி நாலு இந்த மாதிரி தான் மேட்ச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சிங்கிள் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு மேட்ச் பண்ணியிருப்போம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், ஏன்னா நம்ம இந்த சேனலை ஏன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் நான் வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் வீடியோ எல்லாம் பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க, ஆயிரம் பேர் கூட பார்க்க மாட்டேன்றாங்க. ஸோ அதுக்காக தான் நான் வீடியோ போடுறதே இல்லை. எனக்கு கொஞ்சம் டைம் இல்லைங்க, இந்த ரீசனுக்காக டைம் இல்லை. நீங்கள் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணிவிட்டு அவங்களும் பார்த்தாங்க அப்படின்னா நம்மளை நிறைய பேர் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு இது வந்து வீடியோ போட ஆரம்பிப்பேன் கண்டினியூவாக. சரிங்களா? வீடியோ போட முடியாதனால தான் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாலு இருக்கும், ரெண்டு நாலு நாலு இருக்கும், இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி ஒன்பது இருக்கும். இதை வச்சு ஜீரோ நாற்பத்தி ரெண்டு இதெல்லாம் எடுத்து கொடுத்துருந்தாங்க, ரெண்டு நாலு நாலு அங்கேயுமே எடுத்து கொடுத்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ வீடியோ போடாதனால இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணிட்டு நான் விட்டுட்டு போயிடுறேன். நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்ச போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் எத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லோரும் பார்க்கட்டும். பத்தாயிரம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு ஐயாயிரம் பேர் பார்த்தா கூட யூஸ்ஃபுல்னு சொல்லி நான் வந்து போடுவேன். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாரும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இந்த மாதிரி நம்ம வேறு வீடியோ எடுத்து கொடுக்கும்போது மிஷின் நம்பர் எடுத்து கொடுக்குறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்குது மேட்ச் பண்ணுறதுக்கு. அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப ஓவராலாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம சிங்கிள் போர்டும் எடுத்து மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் நாலு. சரிங்களா? ஒரு mass winning A B C full winning வந்திருக்கு சிங்கிள் போர்டில். ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணியிருந்தோம். நானூற்றி எட்டுன்னு கொடுத்துருந்தோம், அதுவும் பாக்ஸ் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். அதுலேயும் ஜீரோ நாலு பிசி வின் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு த்ரீ டி மிஸ் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ இரநூத்தி நாலு கொடுத்துருந்தோம். அதேமாதிரி ஐநூற்றி நாலு கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு நல்ல ஒரு வின்னிங் ஜீரோ ஜீரோ நாலு கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அதே மாதிரி ஏபிபிசி ஏசிலையும் பார்த்தீங்கன்னா நாலு நாலு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ ஏற்கனவே ஒரு ஜீரோ வந்திருக்கு. ஸோ ஜீரோ கூட இந்த மாதிரி வரும், ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் வருன்றதையும் நம்ம மென்ஷன் பண்ணி தான் எடுத்து கொடுத்துருந்தோம். நம்ம முன்னாடி மிஷின் நம்பர் வரதுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்த கெஸ்ஸிங்கில் அதே தான் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அடுத்த சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் மிஷின் நம்பர் எடுத்து கொடுக்குறப்ப மேட்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.